எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நம்ம வீட்டில் வந்து பூஜை வந்து செஞ்சிருந்தேன். ஒரு வாரம் வந்து நம்ம வீட்டில் பூஜை செய்ய முடியலை இன்றைக்கி. அதனால் வந்து நம்மளுடைய விநாயகருக்கும் எப்பெல்லாம் முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறனோ அப்போல்லாம் நம்ம மட்டும் விநாயகரையும் தூக்கி வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணிடுறது. ஒரு அபிஷேகம் தான், பால் அபிஷேகம் பண்ணி வெத்தலை பாக்கு பழம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நம்ம பித்தளை ஜாமான்களை எவ்வளவுதான் நம்ம தேய்ச்சி தேய்ச்சி விளக்குனாலும் அதோடைய பளபளப்பு எப்படி வரும்னா, நம்ம சுத்தமாக ஒரு நல்ல தண்ணி, அதாவது குடிக்கிற தண்ணி இருக்குது பாருங்கள், நம்ம எந்த தண்ணியில் விளக்குனாலும் சரி நல்ல தண்ணியில் வந்து அதை சுத்தமாக வந்து கழுவிடணும். அதை குடிக்கிற மாதிரி தண்ணி. ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் உப்பு தண்ணி அந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருக்குல்ல, அதனால் அந்த தண்ணியில் கழுவாமல் நல்ல தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு சுத்தமாக அதில் தண்ணியே இல்லாமல் ஒத்தி நல்லா தொடச்சி எடுத்துடணும். அப்படி தொடச்சி எடுத்தால் தான் வந்து பித்தளை ஜாமான்கள் வந்து எப்போதுமே பளபளன்னு இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி பாடல் வந்து முருகருடைய வழிபாட்டு பாடல்கள் ஒரு 2-3 பாடல்கள் வந்து பாடியிருந்தேன். அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சலன அந்த பாட்டு ஒன்று. அப்புறம்